தமிழக வெற்றிக் கழகத்தின் சூலூர் சட்டமன்ற தொகுதி கோவை புறநகர் கிழக்கு மாவட்ட செயலாளராக ஆட்டோ ஓட்டுநரான பாபுவிற்கு மகளிர் உட்பட பல்வேறு நிர்வாகிகள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். கடந்த ஆண்டு தமிழக வெற்றிக் கழகம் என்ற அரசியல் கட்சியை துவக்கிய நடிகர் விஜய் முழு நேர அரசியலில் களமிறங்கி இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வதற்கு ஆயத்தமாகி வருகிறார். தமிழகம் முழுவதும் புதிய நிர்வாகிகளை தன்னுடைய நேரடி பார்வையில் தவெக தலைவர் நடிகர் விஜய் நியமித்து வரும் நிலையில் பல்வேறு விமர்சனங்களும் எழுந்து வருகின்றன. இந்நிலையில் கோவை சூலூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கோவை புறநகர் கிழக்கு மாவட்ட செயலாளராக சாதாரண ஆட்டோ ஓட்டுநராக உள்ள பாபு என்பவரை நியமித்து அதிரடி காட்டியுள்ளார். தனது கட்சியில் பணம் படைத்தவர்களுக்கு மட்டுமே பதவிகள் வழங்கப்பட்டு வருவதாக எழுந்து வரும் விமர்சனங்களுக்கு பதில் அளிக்கும் வகையில் ஆட்டோ ஓட்டுநரை மாவட்ட செயலாளராக நியமித்துள்ளார். இந்நிலையில் புதிதாக சூலூர் சட்டமன்ற தொகுதி கோவை புறநகர் கிழக்கு மாவட்ட செயலாளராக பொறுப்பேற்ற பாபுவிற்கு மகளிர் மற்றும் பல்வேறு அணியினர் திரளாக கலந்து கொண்டு உற்சாக வரவேற்பு அளித்தனர். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய தவெக கோவை புறநகர் கிழக்கு மாவட்ட செயலாளர் பாபு, மக்களின் அடிப்படை தேவைகளுக்கு மட்டுமே முன்னுரிமை அளிக்கும் வகையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் செயல்பாடுகள் இருக்கும் என்றும் தெரிவித்தார். முன்னதாக சூலூர் பகுதியில் உள்ள அம்மன் கோவிலில் நடைபெற்ற வரவேற்பு நிகழ்ச்சியில் கோவை புறநகர் கிழக்கு மாவட்ட இணை செயலாளர் சபரீஷ் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் சுல்தான்பேட்டை அட்சய பிரகாஷ் மோகன், தெற்கு ஒன்றிய சந்தோஷ், கண்ணம்பாளையம் தமிழ்ச்செல்வன், சோமனூர் சுந்தர் பாலு, அஸ்வின் மற்றும் மகளிர் அணி தர்ஷனா, மாவட்ட நகர ஒன்றியம் பேரூராட்சி கிளை வார்டு நிர்வாகிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
கோவை புறநகர் மாவட்ட கிழக்கு மாவட்ட செயலாளராக தளபதி என்னை நியமனம் செய்திருக்கிறார். அவருக்கும் எனது வழிகாட்டி மாநில பொதுச்செயலாளர் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த சூலூர் மக்கள் நம்பி முதல் முதல்ல போஸ்டிங் வாங்கியிருக்கிறேன். இந்த இந்த கூட்டத்தை பார்த்தாவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பிறந்த பையன் அடைஞ்ச மாதிரி ஒரு சந்தோஷத்தில் இப்போ நான் மகிழ்ச்சியில் இருந்துக்கிறேன். அதுக்கு முழுக்க முழுக்க எங்கள் தளபதி தான் காரணம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது வரைக்கும் பார்த்திங்கன்னா பல மக்கள் இயக்கமாக இருந்து பல நற்பணி செஞ்சுருக்கிறோம். இப்போ மக்களுக்காக மக்கள் தேவை என்ன அடிப்படையோ அதை செய்யறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். இருபத்தி நாலு மணி நேரமும் தண்ணி, ரோடு பிரச்சனை எதாக இருந்தாலும் நாங்கள் மக்களுக்கு முன் வந்து போராட தயாராக உள்ளோம். இது பார்த்திங்கன்னா தளபதி ஆட்சிக்கு வந்தால் கண்டிப்பாக ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கும். நாங்கள் ஆல்ரெடி நிறைய சோசியல் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அப்போ நாங்கள் மக்கள் ரீச் ஆகிறதுக்கு ரொம்ப நெருக்கமாக தான் இருக்கோம், மக்களுக்கு நெருக்கமாக தான் இருக்கோம். எங்கள் தளபதி வந்துட்டார், மக்களுக்கு என்னென்ன தேவையோ அதுக்கு அடிப்படை கண்டிப்பாக செஞ்சு கொடுப்போம்.